வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh dhanarajan. ராகு தான் அமர்ந்த பாவகத்தோட ஆதிபத்தியத்தையும் தான் அமர்ந்த வீட்டின் அதிபதியோட காரகத்துவத்தையும் சிறைப்பிடிப்பார். அப்படி ராகு எடுத்துக்கக்கூடிய ஆதிபத்தியம் காரகத்துவம் அந்த ஜாதகருக்கு எப்படி போய் சேரும் அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் பேச போகிறோம். அடிப்படையில் ராகு கேது இந்த ரெண்டு பிளானெட்டில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 பிளானெட்டில் மிக மிக பலமான கிரகம் ராகு மட்டும்தான். ஏன்னா சூரியனையும் சந்திரனையும் கிரகணப்படுத்தக்கூடிய ஸ்ட்ரென்த்து ராகு கிட்ட மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த பிளானட்டையும் இல்லை. எனவே சூரியன் சந்திரன் ஒளி கிரகங்களவே கிரகணப்படுத்தக்கூடிய ராகுக்கு ஒரு பாவகத்தையும் ஒரு கிரகத்தையும் பலமிழக்க செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ அப்படிப்பட்ட ராகு ஒரு பாவகத்தில் அமரும் பொழுது அந்த பாவகம் சார்ந்த ஆதிபத்தியம் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே உள்வாங்கி தன்னோட ஸ்டைலில் செய்கிறது, தன்னோட வேலை செய்கிறது தான் ராகுவோட ஸ்பெஷல். ராகு தான் அமர்ந்த வீட்டின் அதிபதியோட குணத்தை தன்னோட குணம் மாதிரி மாற்றிக்கிட்டு அப்படியே பிரதிபலிப்பார். இப்போது மேஷத்தில் ராகு இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு செவ்வாவோட குணம்னு சொல்லக்கூடிய வேகம், எதை யோசிக்காமல் செய்யக்கூடிய தன்மை, போர்க்குணம், ரிவெஞ்சிங் மைண்ட் செட்டு, இதெல்லாம் வந்து ராகு கிட்ட அளவுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ ரிஷப வீட்டில் இருக்கும் பொழுது சுக்கிரன் மாதிரியே செயல்படுவார். நல்லா வசதியாக வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், ஆடம்பர வாழ்க்கையை வாழணும், ஆணாக இருந்தால் பெண் சுகம், பெண்ணாக இருந்தால் ஆண் சுகம், வயதுக்கேற்ற மாதிரி கிடைக்கணும், லக்ஸுரி லைஃப் ஸ்டைல் வாழணும், சந்தோஷமாகவே லைஃப்பை ஓட்டணும், மாதத்தில் 30 நாள்னா 30 நாளும் ஹாப்பியாக இருக்கணும், இந்த மாதிரியான மனநிலைகளை ராகு தருவார். அதே மாதிரி மிதுனத்தில் இருக்கக்கூடிய ராகு புதனோட அத்தனை டெக்னிக்கல் ஸ்கில்லு நாலேஜையும் கொடுப்பார். எனவே ராகுவை பொறுத்த மட்டில் தான் அமர்ந்த பாவகத்தோட காரகத்துவம் ஆதிபத்தியம் ரெண்டையுமே தன்னோட ஸ்டைலில் கொடுக்கறது ஸ்பெஷல். அது என்ன ஸ்டைல்னா, இப்போது அந்த வீட்டின் அதிபதி 10% தர ரெடியாக இருக்கார் அல்லது 20% தர ரெடியாக இருக்கார்னா இவர் 110% தருவார் ராகுவோட ஸ்ட்ரென்த்தை பொறுத்து. ஸோ இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் கடக லக்னம், கடக லக்னத்துக்கு 3ஆம் வீட்டில் ராகு, தனித்த ராகு, கன்னியில் ராகு. அந்த வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய புதன் லக்னத்தில் திக்பலம். புதன் லக்னத்தில் திக்பலமாக இருக்கிறது மிகப்பெரிய அமைப்பு. அந்த லக்னத்துக்கு புதன் ஆகாதவர் தான், ஆதிபத்திய ரீதியாக விசேஷம் இல்லாதவர் தான், 3 12ஆம் அதிபதி தான். ஆனால் திக்பலம் பெற்றிருக்கார் புதன். புதன் நல்ல ஆதிபத்தியத்தை கையில் வைக்கலைனாலும் திக்பலம் பெறும் பொழுது நல்ல அறிவு, திறமை, புத்தியினால் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, புத்தியை வச்சே பொழைச்சாரு அப்படிங்கிற பேரு புகழ் அந்தஸ்தெல்லாம் கொடுப்பார். ஸோ அந்த வீட்டில் போய் 3ஆம் வீட்டில் போய் ராகு அமரும் பொழுது புதனோட குணம்னு சொல்லக்கூடிய அறிவு, பிளான் பண்ணி செய்யக்கூடிய தன்மை, நல்ல ஒரு நாலேஜு, அதை தாண்டி தாய்மாமனோட சப்போர்ட்டு, தாய்மாமனோட வளர்ச்சி, தன்னோட வாழ்க்கையை தன்னால் மட்டும்தான் மாற்ற முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை, இது எல்லாத்தையும் ராகு கொடுப்பார். மூணாம் வீட்டில் இருக்கனால கம்யூனிகேஷன், மக்கள் தொடர்பு, அவர்கிட்ட ஒரு புதுசாக ஏதோ ஒரு ஸ்கில் இருக்கும். அந்த ஸ்கில்லை அவர் யூஸ் பண்ணி அவர் வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆவார். இப்போது ஸ்கில்லுன்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போது நீங்கள் ஒரு கார்பெண்டர் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு ஸ்கில் இருக்கும். நீங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு ஸ்கில் இருக்கும். இல்லை நீங்கள் வந்து ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பெரிய பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கான ஸ்கில்ஸை நீங்கள் லேர்ன் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்கில்லை பல மடங்காக பெருக்கி தரக்கூடிய அமைப்பு ராகுக்கிட்ட இருக்குது. அதுவும் மூணாம் வீட்டில் இருக்கனால கம்யூனிகேஷன், நிறைய தொடர்புகளை கொடுத்து அதன் மூலிமா பணம் சம்பாதிக்க வைக்கும். வயதுக்கேற்ற மாதிரி ஒரு 20 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இந்த தசாபுத்தி வரும் பொழுது கம்யூனிகேஷன் மூலமாக அந்த ஜாதகர் அளவுக்கு அதிகமாக சம்பாதிப்பார். அவர் பண்ணக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அது இன்னொருத்தரை பேஸ் பண்ணி கஸ்டமர் ஓரியன்டாக இருக்கும். ஸோ ராகு மூன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது இளைய சகோதரம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் கொடுத்தாலும், மன நிம்மதி இல்லாத தன்மைகளை கொடுத்தாலும் கம்யூனிகேஷனில் அந்த ஜாதகரை ஸ்ட்ராங் ஆக்குவார். இப்போது அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். லக்னம் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் ராகு வலுப்பெற்றிருக்கார், விருச்சிக வீட்டில் வலுப்பெற்றிருக்கார். இப்படி 4ல் இருக்கக்கூடிய ராகு 4ஆம் வீட்டில் செவ்வாவோட வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அந்த ஜாதகருக்கு தன்னோட தசை அல்லது புத்தி காலங்களில் செவ்வாய் மாதிரியே செயல்பட வைப்பார். செவ்வாவோட குணம்னு சொல்லக்கூடிய நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரிவெஞ்சிங் மைண்ட் செட்டு, வேகமாக செயல்படக்கூடிய தன்மை, நிலம், சொத்து பத்து, அசையா சொத்துக்கள் மீதான ஆசை, பதவி, அந்தஸ்து, கௌரவம், இதில் ஒரு பெரிய பிடிப்பு, அரசு, அரசாங்கம், அரசியல் சார்ந்த விஷயங்களில் ஒரு ஆதாயம், தன்னோட பவரை யூஸ் பண்ணி தன்னோட அதிகாரத்தை யூஸ் பண்ணி ஜெயிக்கக்கூடிய தன்மை, இது எல்லாத்தையுமே ராகு கொடுப்பார். எப்படி கொடுப்பார்னா பல மடங்கு கொடுப்பார். ராகு 4ஆம் வீட்டில் இருக்கனால, சுகஸ்தானத்தில் இருக்கனால அந்த சுகஸ்தானத்தோட ஆதிபத்தியம், வீடு, வண்டி, வாகனம், சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, நல்ல ஒரு உறவினர்கள் சார்ந்த ஒரு சப்போர்ட்டு, ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனங்கள், இது எல்லாத்தையுமே ராகு பெருக்கி கொடுப்பார். இப்போது மோர் தென் ஒன் அப்படின்னு வந்துட்டாலே அந்த இடத்துல அதிகப்படியான கிரகங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் மோர் தென் ஒன் கிடைக்கும். அல்லது ராகுவோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் மோர் தென் ஒன் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு பதிலாக 4 வீடு வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோக தசை நடந்திருக்கும். அல்லது 4ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டு அல்லது சுக்கிரன் குருவோடு தொடர்பு கொண்டு மிகப்பெரிய ராஜயோக தசை நடந்திருக்கும். அப்படி இருந்தால் தான் 4 வீடு உங்களால் வாங்க முடியும். அந்த மாதிரி தான் ராகு ஒரு பாவகத்தில் இருக்கும் பொழுது அந்த பாவகத்தோட விஷயங்களை 100% இருக்குன்னா அதை 200-300% பெருக்கி தரக்கூடிய சக்தி ராகு கிட்ட மட்டும்தான் இருக்குது.
Because ராகு ஒரு நிழல் கிரகம். நிழல் கிரகத்துக்கிட்ட இந்த அளவு பவர் இருக்கா அப்படின்னு கேட்டால் 100% இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஷார்ட் டைமில், குறுகிய காலத்தில் அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளை ராகுவால் மட்டும்தான் தர முடியும். இப்போது ஒவ்வொரு கிரகத்துக்கிட்டேயும் ஒவ்வொரு குணம் இருக்குல்ல, இது ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இதை நல்லா நீங்கள் நோட் பண்ணுங்கள். புதன்கிட்ட ஒரு ஸ்கில் இருக்கும், சுக்கிரன்ட்ட ஒரு ஸ்கில் இருக்கும், ஒரு திறமை இருக்கும். அதே போல் குருக்கிட்ட ஒரு திறமை இருக்கும். இந்த மாதிரியான நவகிரகங்களில் எல்லா கிரகத்துக்கிட்டையும் ஒவ்வொரு திறமை இருக்கும். ஆனால் ராகு கிட்ட எந்த ஒரு திறமையும் கிடையாது. ஓகேங்களா? அதுக்குன்னு தனியாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கில்லு கிடையாது. ஆனால் எல்லா கிரகத்துக்கிட்டையும் இருக்கக்கூடிய ஸ்கில்லை தன்னோட ஸ்கில்லு மாதிரியே அது வந்து பிரதிபலிக்கக்கூடிய தன்மை ராகு கிட்ட மட்டும்தான் இருக்குது, வேறு யார்கிட்டையும் இல்லை. அதாவது குருக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தையும், புதன்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தையும், செவ்வாய்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தையும், சந்திரன்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தையும் தன்னோட ஸ்கில்லு மாதிரியே அப்படியே மாறி தரக்கூடிய தன்மை ராகு கிட்ட மட்டும்தான் இருக்குது. மீதி 8 பிளானட் யார்கிட்டையுமே கிடையாது. ஸோ ராகு தான் அமரக்கூடிய பாவகத்தை சிறப்பிடிச்சு அந்த வீட்டின் அதிபதியோட ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி, வலிமைக்கு ஏற்ற மாதிரி அதை பெருக்கியோ அல்லது குறுக்கியோ தரக்கூடிய தன்மை ராகுக்கிட்ட இருக்குது. அதே போல் ராகுவை பொறுத்த மட்டில் எந்த கிரகத்தோடையுமே 10 டிகிரிக்குள்ளே சேரும் பொழுது அந்த கிரகத்தோட வலிமையை தன்னோட வலிமை மாதிரியே காட்டக்கூடிய சக்தி இருக்குது. இந்த ரெண்டு விஷயம் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you. Bye.